பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு செழியன் வந்து உனக்கு என்னடி வேணும், எதுக்காக என்னை இப்படி வந்து நீ டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன செழியா, அதுக்குள்ளே என்ன மறந்துட்டியா? கொஞ்ச நாள் வந்து உனக்கு பிரச்சனையெல்லாம் இருக்கே, அதை சால்வ் பண்ண வேண்டதுக்காக தான் போனா போகட்டும்னு கொஞ்ச நாள் உனக்காக பொறுமையாக இருந்தேன். கடைசியில் ஒட்டுமொத்தமாகவே நீ என்ன மறந்துட்டியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒழுங்கு மரியாதையே போயிடும், என்னுடைய வாழ்க்கை வந்து இப்படி இருக்குன்னா அதுக்கு காரணமே நீ தான், உன்னால தாண்டி இப்படி ஒரு நிலைமை எனக்கு, என்னுடைய குழந்தை விட்டு பிரிஞ்சு நான் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறேன்னு தெரியுமா, அது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க. இதை கேட்டதும் இதை தான் நான் எதிர்பார்த்தேன், நீ என்கிட்ட வந்து லவ்வபுல்லாக பேசிக்கிட்டு என்னை இக்னோர் பண்ணிட்டு போகும்போது எனக்கு எந்த அளவுக்கு வலியும் வேதனை இருந்திருக்கும், அதை நீ அனுபவிக்க வேண்டாமா, அதனால தான்டா இப்படி நான் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே பயங்கர கோவப்பட்டு நீ மட்டும் என் கண்ணு முன்னாடி வந்தீன்னா உன்னை என்ன பண்ணுவேன்றது தெரியாதுன்றாங்க. முடிஞ்சா உன்னால என்ன பண்ண முடியுமோ தாராளமா பண்ணிக்கோ, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிரா பதில் சொல்றாங்க நம்ம மாலினி. இதை கேட்டு செழியன் பயங்கர கோவத்துல இருக்காங்க. செழியன் மாலினியை என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.